மகர ராசி சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க செவ்வாய் பகவானுக்கு இது உச்ச வேண்டும் எதையும் செயல்படுவீங்கன்னா மத்தவங்களுடைய நலன கருதி வாழக்கூடிய அளவுக்கு மத்தவங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட வந்தா அவங்க பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படின்ற அளவுக்கு நீங்க எல்லா விஷயத்திலையும் முன்னோடிய நெப்பீங்க எதுக்கும் பயப்பட மாட்டீங்க யாருகிட்டையும் பயப்பட்டு நின்று பேச மாட்டீங்க போல்டாக இறங்கி செயல்படுவீங்க மனசுல எவ்வளோ தயக்கம் இருந்தாலும் அது வெளியில காட்டிக்காம அந்த இடத்துல அழகாக ஹேண்டில் பண்ணி சக்சஸ்ஃபுல்லாக அடையக்கூடிய அருமையான ஒரு தகிரியும் துணிச்சல் ஒரு ஆளுமை திறன் கொண்டவங்க மகர ராசி என்பர்கள் குறிப்பாக சொல்லணும்னா கடின உழைப்பாளிகள் தெய்வ சிந்தனை உடையவங்க இப்படி எல்லா விதத்திலையும் உயர்தர நிலையில் இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஏற நிறைய பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க இந்த பாதிப்புகளை பத்தி நான் சொல்லணும்னா தொழில் ரீதியிலையும் பாதிக்கப்பட்டீங்க வரவு செலவு ரீதியில நெருக்கடிகளுக்கு ஆளானீங்க உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழ்நாயிடுச்சு தேவையில்லாத அவமானங்களுக்கு ஆளாகி வீண் பழிகள் சுமைய சுமத்தக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகள் நடந்தது எதையும் கண்டு அஞ்சாம தன் இலக்க நோக்கி பயணம் பண்ணி தான் சாதிக்கக்கூடிய லட்சியத்தை நோக்கி உங்களுடைய செயல்கள் அடுத்தடுத்து முயற்சிகளோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ஆனா இந்த முயற்சிகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் நைன்டி நைன் பர்சன்ட் நீங்க கஷ்டப்பட்டு முடிச்சாலும் கடைசி ஒரு பர்சென்ட்ல அது அப்படியே டிராப் ஆகி டவுன் ஆகக்கூடிய நிலைமைகளும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அந்த விஷயங்கள் நடக்காம இழுத்துக்கிட்டு போகக்கூடிய நிலையும் இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு சூழல் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டினா உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குமோ அந்த நிலைக்கு ஆளாகக்கூடிய சூழல் உருவாகி மன உளைச்சலுக்கு ஆளாகி படுத்தா தூக்கம் இல்லை பல யோசனைகள் பல சிந்தனைகளுக்கு ஆளாயிட்டீங்க உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை கலந்து வந்துட்டீங்க அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கை இந்த சனி பகவானும் ஒரு புறம் பயிற்சி ஆகி மூன்றாம் வீட்டிற்கு அற்புதமான இடத்துல வந்து நின்று இருக்கார் பட் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன ஆறாம் வீட்டுக்கு மாறிட்டார் அப்போ குரு ஆறுல மாறிட்டாரே குரு ஆறில் மாறிட்டாலு எல்லாமே நெகட்டிவ் ஆறுன்றது சத்துரு சம்பந்தப்பட்ட இடம் இல்லையா அப்போ அது நமக்கு நெகட்டிவ் அப்படின்னு நீங்க நினைச்சு அது உங்களுடைய அறியாமை தயவு செய்து இதை பாசிட்டிவா நீங்க எடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கணுமே தவிர நெகட்டிவா நீங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் தான் யோக காரர்கள் சனி பகவானால உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும் பட் குரு பகவானால உங்களுக்கு நல்லது நடக்குமானா அவர் நிற்கக்கூடிய இடம் பொறுத்து கடந்த ஒரு வருஷம் தான் குரு இருந்தார் நிம்மதி இல்லாம இருந்திருப்பீங்க உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க யார் நமக்கு எல்லாம் நினைச்சீங்களா அவங்களாலேயே பாதிக்கப்பட்டிருப்பீங்க உங்களை காயப்படுத்தி இருப்பாங்க குறிப்பா ஐந்தாம் பிள்ளைகள் சார்ந்த இடம் இல்லையா பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கை ரீதியிலயும் பிரச்சனைகள் அவங்களுக்கு பார்த்து பார்த்து நல்லது செஞ்சு அதனாலையும் பிரச்சனைகள் கடைசியில் அவங்க உங்களுடைய வார்த்தையை மீறி அவங்க ஒரு முடிவு எடுத்து அவங்க லைஃப்பையே தடமாறக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க இந்த ஐந்துன்றது நம்பிக்கை ஒருத்தர் மேல வச்சிருக்கிற அபிப்பிராயத்தை சார்ந்த இடம் அந்த இடத்திற்குரிய நபர்களை நம்பி நீங்க சில விஷயங்கள் செய்து அதனால பெரும் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அதைத்தான் நான் சொன்னேன் வாங்காத கடனுக்கு வட்டியே கட்டுறது இது ஏன்னா சொல்றேன்னா நீங்க பாட்டுக்கு ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருந்தவங்கள நீங்க இது செஞ்சா நல்லா இருக்கும் அது செஞ்சா நல்லா இருக்கும் எல்லாம் சொல்லி கடைசியில் நீங்க ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழிலை தொடங்கலான்னு கஷ்டப்பட்டு தொடங்கி அந்த தொழில பெரிய லெவலுக்கு கொண்டு போயில நினைச்ச நேரத்துல அது படிப்படியா படிப்படியா டவுன் ஆகும்போது இதை ஆரம்பிக்கும் போது உங்களை சுத்தி எல்லாரும் வந்திருப்பாங்க இதை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் பெரிய லெவலில் உங்களுக்கு குரோத் இருந்திருக்கும் ஆனா அந்த தொழில் டவுன் ஆக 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 அந்த இடத்துல நஷ்டங்களை சந்திக்க சந்திக்க உங்களை சுத்தி இருந்த ஒவ்வொருத்தரா உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க கடைசியில் பார்த்தா இன்னைக்கு கடன் சுமை மீளா கடன் உருவாக்கி போட்ட பணமெல்லாம் பறிபோகி இன்னைக்கு நாம் அந்த தொழில ஏன் செஞ்சோம் நாம் பாட்டு கரெக்டாக தானே போயிட்டு இருந்தோம் எப்படி இது நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் உங்களை நினைச்சு நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு வேதனையில் நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாகக்கூடிய சூழல் எல்லாத்தையும் உருவாக்கி இருக்கும் அப்போ மகர ராசி என்பர்கள் அவ்வளவு சாதாரணமா ஒருத்தரை நம்ப மாட்டீங்க நம்பிட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் செயல்படுத்தி செய்வீங்க அப்பேற்பட்ட நல்ல மனசுக்கு கடந்த காலகட்டங்களில் கிடைச்ச சில பாதிப்புகளாலே பெரும் இழப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் ஆளிட்டீங்க இது மட்டும் அல்ல குடும்ப ரீதியில் உங்களை சார்ந்தவங்க உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துற மாதிரி உங்களுடைய கஷ்டங்களை யாரும் கூடிய நிலை இங்கே இல்லை கஷ்டப்படுறீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க எவ்வளோ பிரச்சனைகளை வெளியில் சந்திச்சுட்டு உள்ளே வர்றீங்க பட் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா உங்கள் கஷ்டத்தை இங்கே உணர்ந்து யாரும் பேசுறவங்க இல்லை நீங்கள் என்ன பேசினாலும் எல்லாம் எதிர்மறைவாக இருக்கு ஆக மொத்தத்தில் நம்மளுடைய மன அழுத்தத்தையும் வேதனையும் யாருக்கிட்ட போய் சொல்றது யாருக்கிட்ட சொன்னா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அந்த வழி வேதனையை யாருக்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை பட் அதற்கு சொல்யூஷன் என்னவோ அதை தேடி அடுத்த கட்டத்துக்கு போறது மட்டும்தான் நமக்கு தீர்வு ஒண்ணு மட்டும் சொல்ற நல்லா கேட்டுக்கங்க உங்க வாழ்க்கையில உங்களை காயப்படுத்தியவங்க அதாவது உங்களுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் நட்புரீதியில கூட இருந்து உங்களை காயப்படுத்தி துரோகம் செஞ்சு இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி நீங்க பாதிக்கப்பட்டு உங்களை ஏளனமா பார்க்கக்கூடிய நிலைகள் உருவாகி இன்னைக்கு சாதிக்கணுன்ற லட்சியத்துல நின்றுட்டு இருக்கிறீங்க ஆனால் அவங்க உங்களை கேட்ட வார்த்தைகளுக்கும் உங்களை அவமானப்படுத்தியதுக்கு அவங்கள மீண்டும் அவமானப்படுத்தணும் எப்பவுமே நீங்க நினைக்க மாட்டீங்க அவங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்து பதிலடி கொடுக்கணும்னு மட்டும்தான் நீங்க நினைப்பீங்க அந்த பதிலடி எந்த இடத்துல இருக்குன்னா உங்க வளர்ச்சியில இருக்கு உங்க வளர்ச்சியை நீங்க கொடுக்கறவங்களுக்கு பெரும் பதிலடியா இருக்கும் அதனால உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் பயணம் பண்ணினால் அது உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையும் அதற்கு காரணமே நான் இவ்வளவு போல்டா சொல்றதுக்கு ஒரு புறம் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுதியான பலத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் அடுத்து ஐந்தாம் வீட்டில இருந்த அந்த குரு பகவான் நான் முதல்ல சொன்னீங்களா இத்தனை பாதிப்புலையும் நீங்க இந்த இடத்துல நல்ல இடத்துல குரு இருக்கிறான்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் அந்த நல்ல இடத்துல இருந்து குருவால பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அப்ப ஏன் அந்த பாதிப்புகளை சந்திச்சீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் பனிரெண்டாம் பாவ அதிபதியும் தான் இந்த குரு பகவான் பட் சனி பகவான் தனஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியினுடைய அதிபதி அப்போ சனி பகவான் தான் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கார் பட் குருபகவான் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிறார் அப்போ இந்த நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட இடத்தில் கதிபதி போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்தால் அந்த இடத்தை டோட்டலாக பிளாக் பண்ணிடுவார் அந்த பிளாக் என்ன ஆகும்னா அது உங்களுடைய ஒட்டுமொத்த நிம்மதியும் எடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க மேலா கடனுக்கு ஆளாயிடுவீங்க அது மட்டும் இல்லை ஆரோக்கிய ரீதியில் குறிப்பாக நிறைய பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கிட்டத்தட்ட இந்த இங்கிருந்து அடி வயிறு வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்கும் இன்னும் சிலருக்கு பேக் பெயின் பின்னாடி முதுகு தண்டுவிடம் இந்த சோல்டர் நெக் கழுத்து நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அப்போ இந்த இடத்துல இந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உண்டாகும் பொழுது அந்த பஞ்சமஸ்தானத்துல இருந்த குரு இப்ப என்ன அடுத்தது ஆறாம் வீட்டுக்கு போனா மட்டும் கெட்ட ஒரு நல்லது கொடுத்துருவாரா அப்படின்னு யோசிப்பீங்க கொடுப்பாரு ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில கெட்டதுன்னு ஒரு இடத்த காட்டணும்னா ஆறாம் வீட்டு தான் காட்ட முடியும் ஒருத்தருடைய கடன் சார்ந்த விஷயங்கள் ஒருத்தருடைய நோய் சார்ந்த விஷயங்கள் ஒருத்தருடைய எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் தடைகள் சார்ந்த விஷயங்களும் அந்த ஆறாம் பாவம் தான் அப்போ அது உங்களுக்கு நெகட்டிவ் வீடு இந்த நெகட்டிவ் இடத்திற்கு அதிபதி மீண்டும் நெகட்டிவ்ல போய் உட்காரும் பொழுது அந்த இடத்த லாக் பண்ணிடுவார் அந்த இடத்த லாக் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கடன் சுமைகள் டிராப் ஆக ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக கடனை கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க அதற்குரிய வழிகள் பிறக்கும் அதிலிருந்து இருந்து மீண்டு வரக்கூடிய பாதைகள் உங்களுக்கு அருமையான அமைவுகளில் கிடைக்கும் அப்போ உங்க பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு இருக்க போகுது அடுத்தது அதே வீடு தான் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில பாதிப்பு நான் சொன்ன அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் பேக் பெயின் பிளஸ் உங்களுக்கு முதுகு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இன்னும் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இடப்பிலிருந்து இருந்து முட்டி குதிகால் வரைக்குமே பெரும் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அப்போ அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு பாதை இந்த இடத்துல உருவாகும் ஆட்டோமேட்டிக்காவே சிலருக்கு அது ரிலீஃப் ஆயிடும் சிலருக்கு அதற்குரிய ட்ரீட்மெண்ட் கிடைச்சிடும் அதுல இருந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க நம்ம ஆரோக்கிய ரூட் கிளியர் ஆகிடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும் பிள்ளைகள் எடுக்கிற முடிவில் இருந்து மீண்டும் வெளியில் வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருவாங்க அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல இலக்க அடைகிற வாய்ப்புகள் கிடைச்சிடும் கல்வியில சிறந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகிடும் இதுல பூர்வ முன்னிய ரீதியில் இருக்கக்கூடிய பூர்வீக பாதிப்புகள் சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி பூர்வீக சம்மந்தப்பட்ட பாதிப்புகளும் தீரக்கூடிய ஒரு அமைவுகளும் இந்த இடத்துல உருவாக்கிடும் அப்போ அந்த ஆறாம் வீடுன்றது அடுத்தது எதிரிகள் சார்ந்த இடம் இத்தனை நாள் யார் உங்களுக்கு துரோகம் பண்ணி உங்களுடைய வேலையில உங்களுக்கு குழப்பம் பண்ணி சிக்கல் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க உங்களை விட்டு விளக்குற நேரமா இருக்கும் இத்தனை நாட்கள வீண் பலிகள் யார் உங்க மேல போட்டாங்களோ அவங்களுடைய வேஷம் கலைஞ்சி உங்களுடைய உண்மையான அந்த நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு மீண்டும் ரீஎன்றி கொடுத்து உங்களுடைய இலக்கை உண்டான வழிகள் பிறக்கும் உங்களுடைய பழிகளை சரி பண்ணிடுவீங்க என்னைக்கும் செய்த பெரிய லெவலில் பாதிப்புகள் கொடுத்துருச்சுன்னா அந்த பிரச்சனை வெளியில் வரைக்கும் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைச்சிடும் அப்போ எதிரிகள் விலகுவாங்க உங்களுடைய தொழில இருக்கக்கூடிய போட்டிகள் விலகிடும் உங்களுக்கு நிகர் நீங்கதான்ற அளவுக்கு தொழில நல்ல குரோத் கிடைச்சிடும் அப்போ ஆறாம் வீடுன்றது உங்களுக்குரிய நெகட்டிவ் சார்ந்த இடம் உங்களுடைய எதிரிகள் அழியக்கூடிய ஒரு இடமா உங்களுக்கு இருக்கும் ஜன புதல்வரா நீங்க மாறிடுவீங்க மற்றவங்க எல்லாமே உங்களை போக்கஸ் பண்ற அளவுக்கு நீங்க பிரகாசம் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் நூறு சதவீதம் பலமான ரீதியில உங்க முயற்சிகள் இருக்கட்டும் சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலையை அடைச்சிருவீங்க குறிப்பா திருமண முயற்சிகளுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு மூன்றாம் வீட்டுல சனி இருக்கார் முயற்சி கை கூடும் அருமையான ரீதியில மேன்மைகள் கிடைக்கும் அதே நேரத்துல வந்து புத்திரபாகியம் எப்படி இருக்கும்னா புத்திரபாகியம் கிடைக்கிற நேரம் ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் வீட்டுக்கு போயிடுவார் அப்ப அந்த இடம் அந்த ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு அது குரு இருக்கக்கூடிய பார்வைய்டா பன்னெண்டாம் பாட்டு வீட்டுல விழுது வெளிநாடு முயற்சிகள் கை கூடும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும் ரொம்ப நாளா நடக்குமா நடக்குமான்னு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிற நேரமா இது இருக்கும் அதுலயும் ஆறாம் பனிரெண்டாம் வீடு மட்டும் இல்லாமல் அந்த பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய பத்தாம் வீட்டுல விழுது அதுவே உங்களுக்கு ஹைலைட் பத்தில் தொழில் வளர்ச்சி முன்னேற்றங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் கை கொடுற அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது மொத்தத்துல இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைவுகளா இருக்க போகுது